எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கும் வந்து cleaning vlog தான். நான் லாஸ்ட் சண்டே வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் என்னை வெளியிடங்களில் பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரொம்ப அன்போட பேசுகிறீங்க. அதே சமயத்தில் வந்து அம்மா நாங்களும் வந்து எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், உங்கள் வீடியோ பார்க்கும்போது மோட்டிவேஷனாக இருக்குங்கம்மா, நீங்கள் இந்த மாதிரி அப்பப்போ கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு சுத்தம் பண்ண போகிறேங்க. நம்ம வீடு சுத்தம் பண்ணோம் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒட்டடி அடிச்சிடணும். அப்புறம் வந்து இந்த மேட்டெல்லாம் எடுத்துடணும். இந்த மேட்டெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து சோஃபாவில் வந்து ஒட்டடையெல்லாம் விழுகும். அதனால் வந்து நம்ம அங்கங்கே க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் வந்து அப்புறமா நம்ம இந்த பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாம் வந்து அப்புறம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒட்டடை அடிக்கிறத ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. எங்கள் வீட்டில் எவ்வளோ ஆள் இருந்தாலுமே எங்கள் வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது எல்லாமே நான் தாங்க பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்லேருந்து வந்துடலாங்க.
இப்போது நான் வெளி வராண்டாலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கேங்க. வெளி வராண்டாவில் வந்து அந்த வென்டிலேட்ரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தட்டி விட்டோம் அப்படின்னா மண்ணெல்லாம் வந்து இதில் நிறைய வருங்க.
இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒட்டடை குச்சி இல்லைன்னா சின்னதாக பெருக்கு மாதிரி வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்துடும். அப்புறம் நம்ம துடைக்கிறப்ப கொஞ்சம் சுத்தமாக தொடச்சி விட்டுக்கலாங்க.
வெளி வராண்டாலெல்லாம் உயரமாக இருக்கிறது எல்லாமே பொங்கல் சமயத்தில் வந்து நான் பெயிண்ட்ரு யாராவது வந்து இந்த மாதிரி நல்லா மேலே ஏறி சுத்தம் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு நம்ம விளக்கமாறு கூட ஒட்டடை குச்சி வச்சே இந்த மாதிரி நான் வந்து இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டேங்க. இந்த கபோர்டுக்கு மேலே எல்லாமே அப்பப்போ க்ளீன் பண்ணுவாங்க. இருந்தாலும் மெயின் ரோட்டில் இருக்கிறதால வந்து அப்பப்போ நிறைய டஸ்ட் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அப்புறம் இந்த கொசு வலை எல்லாத்தையுமே வந்து கழட்டிட்டு தான் வந்து இப்போ ஜன்னல் எல்லாமே க்ளீன் பண்ணுங்க.
அது இந்த மாதிரி அடித்து விடுறேங்க. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஈர துணி வச்சு வர துணி வச்சு கம்ப்ளீட்டாக துடைக்கணும். இதெல்லாம் அடுத்து தான் செய்ய போகிறேன்.
இப்போ உள்ள நடையில் அடிச்சுட்டு ஹாலுக்கு போக போகிறேங்க.
எங்கள் வீட்டு ஹாலில் வந்து அதிகமாக ஒட்டடையே இருக்காதுங்க. இருந்தாலும் நான் வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுருவேன். ஒட்டடை குச்சியும் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருவேன். லேசாக ஒட்டடை இருந்தால் கூட நமக்கு வந்துடும்.
இந்த மாதிரி ஹால் ஃபுல்லாகவே நான் ஒட்டடை குச்சி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. அந்த பூச்சிக்கூடு எல்லாமே பிடிக்காது.
இந்த இடத்துலலாம் பார்த்தா லேசாக ஒட்டடை இருக்குது, சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து லேசாக ஒட்டடை இருக்குங்க.
இந்த டியூப்லைட் மேலேயுமே லேசாக நம்ம தேய்ச்சி விட்டால் அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே கூட வந்துருங்க.
அப்புறம் இந்த சாமி இடம்லாம் பார்த்தா நான் குளிச்சுட்டு வந்து அப்புறமா தான் சுத்தம் பண்ணுவேங்க. விபூதி சந்தனம் எங்கள் வீட்டில் சிதம்பரம் போயிட்டு வந்தார், வில்வம் கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து குளிச்சுட்டு வந்து தான் க்ளீன் பண்ணுங்க. இப்போ இதையெல்லாமே எடுக்கணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கொசு வலையெல்லாம் கழட்டிட்டு, ஒட்டடை அடிச்சாச்சு, அதனால கொசு வலையெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறம் இதையெல்லாம் எடுத்துக்கலாங்க. இந்த கொசு வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டுங்க. இதெல்லாம் நம்ம அப்பப்போ வாஷ் பண்ணாதான் இந்த அழுக்கு போகும். என்னதான் நம்ம கிரில்லெல்லாம் தொடச்சாலும் எப்படி தான் டஸ்ட் வருமோ தெரியல, ஏகப்பட்ட டஸ்ட்டு.
இதெல்லாம் அப்படியே எடுத்து போட்டோம் அப்படின்னா குப்பை மாதிரி சுருக்கு சுருக்காக போயிடும். அதனால் வந்து வாஷ் பண்ண போடுறதுமே வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு தாங்க நான் வந்து வைப்பேன். இந்த மாதிரி வந்து விளக்குமாறு வச்சுட்டு நான் இந்த மாதிரி அடித்து விட்டுக்கிறேன். ஆனால் வந்து ஈரத்துணி வச்சுட்டு வரத்துணி வச்சு தொடச்சாதான் நமக்கு வந்து ஃபுல்லாக அந்த டஸ்ட் எல்லாமே போகும். டஸ்ட் எனக்கு ஒத்துக்காதுங்கிறதுனால மாஸ்க் தேடி பார்த்தேன், காணோம். ஒரு ஸ்கார்ஃப் எடுத்து கட்டிட்டேங்க. எப்பயுமே திங்கக்கிழமை வீடு துடைப்பாங்க எனக்கு ஹெல்ப்புக்கு வரவங்க. அதனால் அவங்க வரும்போது நானும் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணுவேன். ஈரத்துணியில் ஒருத்தர் தொடச்சா ஒருத்தர் வர துணியில், அந்த மாதிரி இதை வந்து நாளைக்கு தொடச்சிடலான்னு இருக்கேங்க. அதுக்கு முன்னாடி முன்னேற்பாடாக நான் இந்த வேலைகள்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து வாஷ் பண்ண போடுறது தான். இந்த திவான் விரிப்பு, இந்த மேலே வச்சுருக்க விரிப்பு, இது எல்லாமே நான் வாஷ் பண்ண தாங்க போட போகிறேன். இது எல்லாமே கூட எடுத்துகிட்டு போகிறேங்க. அப்புறம் இந்த சோஃபா கைப்பிடியிலாம் பார்த்தீங்கன்னா என்னதான் அப்பப்போ நம்ம தொடச்சாலும் வந்து கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். இது எல்லாமே நான் வந்து ஜன்னல் துடைக்கும் போது ஈரத்துணி வச்சுட்டு வர துணி வச்சுட்டு தொடச்சிக்கோங்க. ஸ்டாண்டு எல்லாமே துடைக்கணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிவி ஸ்டாண்டு நம்ம ஒட்டடை அடிச்சோம் இல்லைங்களா, அங்கேயுமே வந்து டஸ்ட் இருக்கும். அந்த டிவி ஸ்டாண்டுமே நான் வந்து ஈரத்துணி வச்சு வர துணி வச்சு அப்புறமா தொடச்சிக்குவேங்க.
இப்போது டைனிங் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஓப்பனில், அதாவது அந்த ஹால் ஜன்னல்லாம் இந்த பக்கம் வெளிப்பகுதியும் இந்த மாதிரி நான் வந்து 8:30 வரைக்கும் விளக்குமாறில் தொடச்சிட்டு இப்போ நடை எல்லாமே வந்து ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சிட்டு கிச்சனையும் முடிச்சிட்டேங்க.
அப்புறம் இந்த கபோர்டு மேலே எல்லாமே டஸ்ட் இருக்கும். இதெல்லாம் வந்து நான் பொங்கலுக்கு க்ளீன் பண்ணும்போது ஆள் வச்சு க்ளீன் பண்ணிடுவேங்க. அந்த
இப்போ கிச்சனுக்கு ஆப்போசிட் ரூமுக்கு வந்துட்டேங்க. அதே மாதிரி மெத்த விரிப்புக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க. நான் வந்து 2 மெத்த விரிப்பு விரிச்சிருவேங்க. உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா நீட்டானதாக போட்டுருவேன். வெளியில் போட்டுக்கிறது வந்து கொஞ்சம் பழசான பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குல்லங்க, அந்த மாதிரி பழசானது போட்டு அதுக்கு மேட்சாக பில்லோ கவர் போட்டு வச்சுருவேங்க. அப்போது நம்ம வெளியில் இருக்கிறத மட்டும் எடுத்து வாரத்தில் ஒரு நாளைக்கு நம்ம இல்லை ஒரு 4-5 நாளைக்கு ஒரு முறை நம்ம வாஷ் பண்ணால் போதுமானதுங்க. நம்ம லைட் கலர் பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் போடும்போது நம்ம கால் வைக்கிற இடத்துலலாம் எப்படினாலும் அழுக்காகுங்க. அதனால் நான் இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வரும்போது கொஞ்சம் எல்லாமே நீட்டாக இருக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் இந்த பழசை எடுத்துட்டால் அந்த உள்ளே இருக்கிறது ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
இப்போ நம்ம இந்த பெட் ஸ்ப்ரெட் எடுத்து வாஷ் பண்ணும்போது நான் வந்து உள்ளே இருக்க செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இந்த பில்லோ கவரை 2 பில்லோவுக்கு போட்டு வச்சுருவேங்க. அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க.
நீங்களும் இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இருந்தாலும் வந்து தெரியாதவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேங்க.
முன்னாடி ஒட்டடை அடிக்கிறதுல ஆரம்பித்து கொஞ்சம் ஹாலில் மேட்டெல்லாம் எடுத்துகிட்டு திவான் விரிப்பு அந்த கொசுவலை எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுக்குள்ளே பசிக்குது, மணி 9 ஆயிடுச்சு. நான் திடீர்னு தான் யோசித்தேன் இன்றைக்கி க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி சாப்பிட்டுட்டு போய் இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஒட்டடை அடிக்கிறது, என் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறது, இதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நானும் விக்னேஷும் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோங்க. டிஃபன் என்னன்னு கேட்குறீங்களா? எங்கள் வீட்டில் பழைய மாவு தோசை மாவு இருக்குது, நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, எங்கள் 2 பேருக்கும் போதும். இப்போ அதுதான் சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா விக்னேஷ்?
ஆ, சாப்பிட்லாங்கம்மா.
உங்களுக்கு பசிக்கலையா?
லைட்டாக பசிக்குதுங்க.
சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு வேலையை பார்த்துக்குவோம்.
ஓகேங்க.
பசி வந்தால் பத்தும் பறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு பசி வந்தோடனே சரி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு இப்போ தோசை ஊற்ற வந்தாச்சுங்க. விக்னேஷ், பசி ருசி எரியாது இல்லையா?
இருந்தாலும் செமையாக இருக்குங்கம்மா.
அவசர கதியில் ஊற்றுன பொடி தோசையெல்லாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குங்கம்மா.
ஓகே விக்னேஷ்.
அம்மா 2 தோசை போதுமாங்கம்மா?
அவசரத்தில் இதுக்கு மேலே சாப்பிட்டா வேலை செய்ய முடியாது விக்னேஷ். அப்புறம் எப்பயுமே நான் யூஸ்வலாக காலையில் தோசைன்னா 2 தான் எடுத்துக்குவேன் விக்னேஷ்.
ஓகேங்க.
இட்லினா 3, தோசைன்னா 2.
ஓகேங்க.
சாப்பிட்டுட்டு இப்போ இந்த பின்னாடி ஷெட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த ஷெட்டில் மட்டும் எப்படி தான் ஒட்டடை பிடிக்குமோ அதிகமாக பிடிச்சிருதுங்க.
இப்படி அடிக்கிறத கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி எடுத்து ஓரமாக போட்டுக்குவேங்க. உள்ளே இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கம்பி நார் வச்சுட்டு தான் தேய்க்கணும். இந்த மாதிரி ஸ்காட்ச் பிரைட்லேயும் கொஞ்சம் சோப்பு யூஸ் பண்ணிக்கிட்டு நான் ரெண்டையும் சேர்த்து தான் இப்போ க்ளீன் பண்ணுறேங்க. இதெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன், கொஞ்சம் டைம் இல்லாமல் தாங்க விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ இந்த தண்ணி கரையெல்லாம் வந்து ஓரளவுக்கு போயிருக்குன்னா இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த இடத்துல கரை இருக்குது பாருங்களேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இது கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா இந்த கரையுமே நமக்கு போயிடும். நீங்கள் இதில் ஹார்பிக்கெல்லாம் விட்டீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த கடப்பக்கல்லாம் கொஞ்சம் வெளுத்துருங்க.
கடப்பக்கல் மேலேயுமே நம்ம சோப்பு சஃபீனா கப்பு வைக்கிறதால கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அதுக்குமே நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ அவுட்டரில் இருக்க கடப்பக்கல்லாம் க்ளீன் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த சிங்க்குக்குமே இன்றைக்கி நான் ரஃப்பாக தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னொரு நாள் நான் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் பூசி வச்சுருவேங்க. நம்ம தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் நல்லா வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் தொட்டுட்டு இதில் பூசி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஊற்றுற தண்ணி வந்து அதில் நிற்காம கொஞ்சம் வழுக்கிட்டு போகும். இப்போ சமயத்தில் அதெல்லாம் க்ளீன் பண்ண டைம் இல்லாதனால நான் அப்படியே விட்டுட்டேங்க.
இப்போ நான் மறுபடியும் வெளி வராண்டாவில் வந்து கொஞ்சம் கை கேட்டுற வரைக்குமே நான் வந்து ஈரத்துணி வர துணி வச்சு இந்த மாதிரி வந்து சுத்தமாக தொடச்சிக்கிட்டேங்க. ஏன்னா ஒட்டடையும் அடித்ததுனால எல்லா பக்கமுமே டஸ்ட்டு விழுந்திருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைக்கிள்லாம் கூட ஒரே டஸ்ட்டு. அப்புறம் இந்த ஜன்னல் எல்லாத்தையுமே பொறுமையாக தான் தொடச்சேன். ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஸ்பீடு கொடுத்து தான் பண்ணியிருக்கேங்க வீடியோ. இப்போ கதவெல்லாமே ஈரத்துணியில் ஒரு முறை வரத்துணியில் ஒரு முறை தொடச்சிட்டேங்க.
இப்போ பாதியோட ஈரம் காஞ்சிரும் அப்படிங்கிறதுனால அந்த ஈரம் இருக்கும்போதே நம்ம ட்ரை கிளாத்தில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாங்க.
கதவு துடைக்கும் போது இந்த மாதிரி 2 முறை தொடச்சிக்கிட்டேங்க. அதே மாதிரி கதவுக்கு முன் பக்கம் பின் பக்கம் எல்லாமே வந்து நீட்டாக தொடச்சிட்டேங்க. இது எல்லாத்தையுமே பொறுமையாக முடிச்சுட்டு அடுத்ததாக வெளியில் இருக்கிற பாத்ரூம் ஃபுல்லாக ஒட்டடி அடிக்கிறதுக்காக போயிட்டேங்க. அங்கேயுமே ஒட்டடை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இப்போ சோப் பவுட்ரு இருந்த அந்த செல்ஃபெல்லாம் வந்து இப்போ தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கிறேங்க. அப்பப்போ நான் வந்து தண்ணி விட்டு இந்த மாதிரி கழுவி விட்டுருவேன். அப்புறம் பாத்ரூமுக்கு கீழே தரையுமே வந்து சமயத்தில் நான் வந்து ஏதாவது லிக்விட் போடுவேங்க. இன்றைக்கி நான் நிர்மா போட்டு தான் கழுவுறேன். கீழே தரையெல்லாம் கழுவும் போது நான் வந்து ப்ளீச்சிங் தண்ணி, ஆசிடு இதெல்லாம் விட மாட்டேங்க. நல்லா சோப் பவுட்ரு ஏதாவது லிக்விடு இதுலேயே நான் நல்லா அழுத்தி தேய்ச்சி கழுவிக்குவேன். அதெல்லாம் ஊற்றினோம் அப்படின்னா சமயத்தில் மூச்சு விட சிரமமாயிருங்க.
இந்த பாத்ரூம் டாய்லெட் கிளீனிங்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இல்லைங்க. நான் டெய்லியுமே குளிச்சு முடித்த உடனே தண்ணியை நல்லா ஒட்டை தள்ளி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை கழுவி விட்டுட்டு அப்புறம் தான் வெளியில் வருவேன். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியாது.
இப்போ பாத்ரூமை முடிச்சுட்டு வெளியில் இருக்க டாய்லெட்டு எல்லாத்தையுமே இப்போ ஒவ்வொன்றா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. அடுத்ததாக வாஷ் பேஷனுக்கு வந்துட்டேன். இந்த வாஷ் பேஷன் வந்து எப்பயுமே நான் ரெகுலராக வந்து 2 நாளைக்கு ஒரு முறை கழுவி விட்டுட்டே தான் இருப்பேங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வீடு ஒட்டடை அடித்ததால் பெருக்கிறதுக்காக வந்துட்டேங்க.
இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற உங்ககிட்ட இடையில நான் பேசுகிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து மோட்டிவேஷன் வீடியோ கொடுங்கம்மா கொடுங்கம்மான்னு சொல்கிறதோடு இல்லை, நீங்களுமே வந்து அடுத்ததாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் என்னோட சக்ஸஸ். அது உங்களோட சக்ஸஸும் கூடங்க.
ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே வீடு பெருக்கிற வேலை என்னோடது தாங்க. நமக்கு வந்து உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அதனால் நானுமே எப்பயுமே செஞ்சுருவேன்.
ஒரு வழியாக காலையில் ஆரம்பித்து ஒரு 2 மணி நேரங்க வீட்டை ஓரளவுக்கு சுத்தம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் இருக்குது, அதை நாளைக்கு தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஒட்டடை அடித்து வீடெல்லாம் பெருக்கி டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ எனக்கு ஃபங்க்ஷன் கிளம்ப லேட் ஆயிடுச்சு. நான் ஒரு 11:30க்கெல்லாம் வரேன்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம், நாங்கள் அங்கே சாமி கும்பிட்றதுக்காக தான் போகிறோம். அதனால் அவள் வந்து இப்போ ஃபோன் பண்ணிட்டா, 11 ஆயிடுச்சு. அதனால் இப்போ இனி போய் குளிச்சுட்டு கிளம்புனா சரியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குற வாய்ப்பில் எனக்குமே வந்து வீடு சுத்தமாயிருதுங்க. அதனால் நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். நீங்கள் எல்லாருமே வந்து என்னை மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு தெரியாமலேயே எனக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சுறுசுறுப்பை கொடுக்குறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. நீங்கள்லாம் சொல்கிறதுனால தான் ஐயோ இதையும் நம்ம வீடியோ கொடுத்தா என்ன எல்லாருக்கும் யூஸாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரா பரபரான்னு இந்த வீடியோவை எடுத்து முடிக்கிறோம். அந்த மாதிரி தான் நான் வந்து சாதாரணமாகவே நான் வீட்டை சுத்தமாக வச்சுக்குவேன். நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் உந்துதலும் தான் என்னை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குங்க. நம்ம வெளியில் போகும்போது நம்ம டியூட்டியை கரெக்டாக பண்ணிடணும் இல்லைங்களா? அதனால் எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து லெமன் ரைஸ் ஒன்றில் கூட வந்து ஒயிட் ரைஸு தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி காய் ஒன்றும் செய்யலைங்க, வடகம் தான் பொரிச்சிருக்கேன். அப்புறம் தயிர் ஒயிட் ரைஸ்க்கு வச்சுருக்கேன்.
தண்ணி, தட்டு, கரண்டி எல்லாமே ரெடியாக இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ நான் கிளம்ப போகிறேங்க. இப்படி தாங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு இந்த மாதிரி சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குது. நம்ம பார்த்து செய்யணும்னு நினச்சா செய்யலாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுது வந்து எப்போவுமே வந்து எனக்கானது அப்படி தான் நான் நினைப்பேன். நான் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலும் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து காலையில் வேலையை முடிச்சு வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துருவேங்க. செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் சுறுசுறுப்பாக அப்படியே களத்தில் இறங்கிடுவேன். இந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பொழுது. ஹெல்ப்புக்கு இருக்கவங்களும் யாரும் வரமாட்டாங்க. நான் நினச்ச நேரம் நினச்சதை செய்யலாம். என் பொண்ணு வந்து அன்னைக்கு அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரர் குழந்தைங்களோட இருப்பாள், ஆஃபீஸ் லீவு அப்படிங்கிறதால. நீங்களும் வந்து மற்ற நாட்களையுமே வந்து உங்களுடையதாக்கிங்க, சுறுசுறுப்பாக்கிங்க. இது நமக்கான நாள், இந்த நாளை வந்து உபயோகமாக நம்ம வந்து செலவிடணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைங்க. எல்லாரையும் நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வேலையை பாருங்கள். தன்னை போல் சுறுசுறுப்பு வருங்க. நீங்கள் நிறைய பேர் என்னோடய வீடியோவை பார்த்துட்டு எனக்கு 50 வயசு ஆகுது, 50 தாண்டிடுச்சு, எனக்கு வந்து ஒரு பிரிஸ்காவே இல்லை, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் மனசளவில் வந்து நல்லா வந்து ஒரு திடகாத்திரமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கான வந்து ஓய்வு நேரத்தை நீங்கள் ஒதுக்கிங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்தி, உங்களுடைய வேலைகளில் அக்கறை செலுத்தி நீங்கள் ஒரு ஈடுபாட்டோடு செஞ்சீங்க அப்படின்னா தன்னை போல் சுறுசுறுப்பு வருங்க. நம்ம பிரிஸ்காக இருக்கலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க. அதுக்காக வந்து கஷ்டமே வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினச்சிக்க கூடாது. அதையெல்லாம் கடந்து வந்து தான் ஆகும். உங்ககிட்டயும் ஒரு கஷ்டம் இருக்குது, என்கிட்டயும் இருக்குது. எல்லாருக்குமே அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் இருக்குங்க. எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கணுங்க. அந்த மாதிரி எண்ணம் மனசில் நமக்கு உருவாச்சு அப்படின்னாவே நம்ம வந்து தைரியமாக துணிச்சலாக செயல்படலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து என்னுடைய பொழுதை நான் எப்படியெல்லாம் கழிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏதாவது முடிஞ்ச ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் வந்து உபயோகமாக பயன்படுத்துகிற ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சில நாட்கள் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கொடுத்தா உங்களுக்கும் போர் அடிச்சிரும். அதனால் வந்து நான் முடிகிறப்ப நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த vlog Karthigai Deepam cleaning vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. கார்த்திகை தீபம் வர்ற வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா? நான் இந்த வீடியோ கொடுக்குறப்ப உங்களுக்கு சண்டே எடுத்திருக்கேன், திங்கக்கிழமை தான் கொடுக்க போகிறேன். மறுநாளே நான் கொடுத்துருவேன். நீங்கள் மறுபடியும் 2-3 நாள் இருக்குது, நல்லாவே வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாம். எல்லாரும் சுத்தம் பண்ணி கார்த்திகை தீபத்தை நல்லா ஜெகஜோதியாக மங்களகரமாக உங்கள் வீட்லேயும் கொண்டாடுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்க.
ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த வீடியோ எடுத்தேங்க. இப்போ வீடியோலாம் முடிச்சிட்டேன். இருந்தாலும் திங்கக்கிழமை வந்து இப்போ எங்கள் வீடெல்லாம் வந்து நல்லா சுத்தமாகி துடைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. துடைக்கிறதுக்குமே 2 மாப் வச்சுப்போங்க. அதே மாதிரி ஒன்றில் வந்து நல்லா சொதம்ப தண்ணி போட்டுருவோம், ஒன்றில் வந்து கொஞ்சம் ட்ரையாக தொடச்சிப்போங்க. அப்போ தான் வீடு நீட்டாக இருக்கும். இப்போது வீடு ஃபுல்லாக 2 முறை தொடச்சி முடிச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன்லேயுமே நேற்று ஒட்டடை அடித்து விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இடம்லாம் எல்லாம் கழுவி விட்டு நல்லா நீட்டாகிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வீடு சுத்தம் பண்ணுவோங்க.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.